ஓம் உதய சூரியனுக்கு சமமானவரே போற்றி. ஓம் உதாரணமான புஜபலம் உள்ளவரே போற்றி. ஓம் கோடி மன்மதனை போன்றவரே போற்றி. ஓம் ஸ்ரீ விஷ்ணுவின் இதய ஆனந்தமே போற்றி. ஓம் பக்தர்களின் கற்பக விருட்சமே போற்றி. ஓம் அபயவரத ஹஸ்தம் உள்ளவரே போற்றி. ஓம் சக்கரத்தாழ்வாரே போற்றி. ஓம் அண்டசராசரத்தை தாண்டுபவரே போற்றி. ஓம் தசரத சக்கரவர்த்தியின் திருக்குமாரரே போற்றி. ஓம் துக்க நெருப்பை தகிப்பவரே போற்றி. ஓம் சுசிபாலனை வதைத்தவரே போற்றி. ஓம் கைகையின் திருக்குமாரரே போற்றி. ஓம் பாலசூரியனை போன்றவரே போற்றி. ஓம் மிக சிறந்த நீதிமானே போற்றி. ஓம் தேவர்களை காப்பவரே போற்றி. ஓம் தேவ எதிரிகளை வதைப்பவரே போற்றி. ஓம் மும்மூர்த்திகளின் முதல்வரே போற்றி. ஓம் மிக பெரும் கீர்த்தி உள்ளவரே போற்றி. ஓம் திக்குகளை பிரகாசிக்க வைப்பவரே போற்றி. ஓம் சுக்ரீவன் போன்ற வானர்களுக்கு பிரியரே போற்றி. ஓம் தத்துவ ஞான ஆசை கொண்டவரே போற்றி. ஓம் உதய சூரியனைப் போன்ற விழியுணர்வரே போற்றி. ஓம் பட்டு பீதாம்பரம் அணிந்தவரே போற்றி. ஓம் மகாவிஷ்ணுவிற்கு பிரியமானவரே போற்றி. ஓம் கோடி சூரிய பிரகாசம் உடையரே போற்றி. ஓம் மெலிஞ்சி தரித்திருப்பவரே போற்றி. ஓம் யக்னோபவீதம் தரித்திருப்பவரே போற்றி. ஓம் பல ஆபரணம் பூண்டவரே போற்றி. ஓம் தெய்வீக கலையுள்ளவரே போற்றி. ஓம் குண்டலங்களை அணிபவரே போற்றி. ஓம் பக்தர்களின் கோரிக்கையை ஏற்பவரே போற்றி. ஓம் விரும்பியதை தருபவரே போற்றி. ஓம் முனிவர்களாலும் வணங்கப்படுபவரே போற்றி. ஓம் வேதத்வனிகளால்.